Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி படிச்சிட்ருக்கீங்க? நல்லா படிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 8th இயல் 3 தான் பார்க்க போகிறோம். மூணாவது இயல் பார்க்க போகிறோம். உடலை ஓம்பு மீன் அப்படின்னு சொல்லிட்டு உடலை பற்றிய படிப்பு, அதாவது பார்க்கலாம். நோய் பற்றி, உடம்பு பற்றிலாம் வரும். நோயும் மருந்தும். இப்போ வந்து மக்களுடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் துன்பம் தருவது வந்து நோய் தான். நம்ம நினைக்கிறோம் உடம்புக்கு இந்த மாதிரி சளி, காய்ச்சல், ஜுரம் அந்த மாதிரி வர்றது மட்டும்தான் நோயின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. மனசுக்கு துன்பம் வரக்கூடிய அதையும் வந்து நோய் தான் சொல்கிறாங்க. உடலும் உள்ளமும் ரெண்டுமே நலமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த நோயை மனநோயை தீர்க்கிற மருந்துகளாக தான் வந்து அறக்கருத்துக்கள் வந்து இலக்கியங்கள் வந்து விளக்குது. அந்த கருத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து நமக்கு மனித நேயம், அறக்கருத்துக்கள் எல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நோயில் வந்து 3 விதமாக இருக்கும். மருந்து கொடுத்தனே சரியாயிரும். அப்புறம் இன்னொரு டைப் வந்து மருந்து கொடுத்தனே சரியாகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடும். அதே போல் அப்புறம் எந்த மருந்துக்குமே வந்து அடங்காத நோய், அந்த மாதிரி மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இந்த பொருளில் இருக்கிற மாதிரி தான். அதே மாதிரி தீரா தன்மையுடைய நோய்கள் வந்து நிறைய, சாரிங்க, ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரியே தான் 3 வகையான நோய் இருக்குது. மருந்து கொடுத்தோன்னே சரியாயிடும். இன்னொன்று மருந்து கொடுத்தா சரியாகாது, அப்போதைக்கு மருந்து கொடுத்தா சரியாகிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து உள்ளே வந்து இருக்கும், அந்த நோய் வந்து அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. பிறவி துன்பங்கள் அகற்றத்துக்கு அரியவையாக இருக்கிறது வந்து பிறவி துன்பங்கள், சரிங்களா? இதை வந்து தீர்க்கிறதுக்கு வந்து 3 இருக்குது. அதே மாதிரி எப்படி அந்த நோய் 3 இருக்கோ அதே மாதிரி இதை தீர்க்கிறதுக்கு 3 மருந்து இருக்குது. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இது நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த நீலகேசிங்கிறது ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்றுன்னு நமக்கு தெரியும். இது வந்து சமண சமய கருத்துக்களை வந்து வாதங்கள் அடிப்படையில் வந்து விளக்குது, சரிங்களா? வாதங்கள்னு என்ன நம்ம விவாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கருத்தில் வந்து இது வந்து விளக்குது. 10 சருக்கங்களை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதோட ஆசிரியர் பேர் வந்து நீலகேசிக்கு வந்து ஆசிரியர் பேர் தெரியல அப்படின்னா, இப்போ நீலம் வந்து யாராவது வந்து சட்டையில் வந்து ஊற்றிட்டு போயிட்டாங்க, யாருன்னு கேட்டால் தெரியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தரும உரை சுருக்கத்துலேருந்து இது பாட்டை எடுத்திருக்காங்க. பூனாய் அப்படின்னா அணிகலன்களை உடைய பெண்ணின் அர்த்தம். இது மட்டும் மெயினு. மீதியெல்லாம் ஈஸி தாங்க. அடுத்தது தீர்வனனா நீங்குபவன, உபசமம்னா அடங்கி இருக்கும் சமம். திரியோக மருந்துனா 3 மருந்து. திரினாவே மூன்றுன்னு அர்த்தம், சரிங்களா? திரிகடுகம் 3 மருந்துன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? 3 திரியோக மருந்துனா 3 யோக மருந்து.
நெக்ஸ்ட்டு வந்து வருமுன் காப்போம். இந்த பாட்டு நான் அஞ்சாவது படிக்கும் போதே எனக்கு வந்தது. எனக்கு இது நியூ சிலபஸ் பார்க்கும்போது சிரிப்பாக வந்துருச்சு. என்னடா நம்ம அஞ்சாவது படித்த பாட்டு எயித்து புக்கில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. கவிமணி தேசிகம் விநாயகர் பிள்ளை எழுதுனது தான் இந்த பாட்டு. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமா. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து காலையில், அதாவது காலையில் அங்கே ப்ரேயர் முடிஞ்சோடனேயே நெக்ஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு பீரியட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸ்கூலில். அப்போல்லாம் நமக்கு பீரியட்லாம் இருக்காது சின்ன வயசில். அப்போ வந்து ஒரு சார் வந்து பார்த்தோன்னே வந்து இந்த பாட்டு தான் நாங்கள் டெய்லியுமே பாடணும். ஏன்னா வந்து இது எல்லாமே இந்த சின்ன குழந்தைகளுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சுத்தமாக இருக்கணும், சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும், கூழாக இருந்தாலுமே குளித்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இரவில் நன்றாய் உறங்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின். வாக்கிங் போனோம்னா நம்ம காலை தொட்டுட்டே வந்து எமன் ஓடி போயிடுவானாமா, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, நல்லா வசனம் மாதிரி இருக்கும். அப்புறம் மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயில் திட்டு முட்டி பட்டிடுவாய் தினமும் பாயில் படுத்திடுவாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின்னுணவும். நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னா தான் வந்து நோயே நம்மளுக்கு பக்கத்தில் வராது, 100 வயசு நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் வந்து குழந்தை கவிஞர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? குழந்தை கவிஞர். அப்புறம் வந்து குழந்தை மனம் கொண்ட கவிஞர் வந்து கண்ணதாசன், சரிங்களா? குழந்தை கவிஞர்னு கேட்டால் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் பிறந்த ஊர் எது? கன்னியாகுமரி தேரூர், சரிங்களா? தேரில் வராருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிமணி வந்து எப்பவுமே தேரில் தான் வருவார். தேரூரில் வந்து பிறந்தவர். குமரி மாவட்டம். 36 ஆண்டுகள் வந்து ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மானியம், கதர். இவர் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் தான் எப்பவுமே போட்டிருப்பார். கதர் பிறந்த கதை, ஆசிய ஜோதி, லைட் ஆஃப் ஆசியா நம்ம பார்த்துருப்போம் அதை பற்றி. அப்புறம் மருமக்கள் வழி வான்மியம், சாரி மருமக்கள் வழி மான்மியம், உமர்கய்யாம் பாடல், அப்படி இதெல்லாம் உள்ளிட்ட கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று வந்து உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் எழுதியிருக்காரு. உமர்கய்யாம்ங்கிற யார்? பாரசீக கவிஞர், 11ஆம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்தவர். அப்புறம் மலரும் மாலையும், சரிங்களா? இவர் வந்து ஒரு ஆசிரியர், ஓகேங்களா? இவருக்கு வந்து கதர் போடுறத பிடிக்கும். கதர் போடுறத பிடிக்கும். ஆசிய ஜோதியை தான் வந்து வழிபடுவார். அப்புறம் இவங்களுக்கு வந்து மருமக்கள் வராங்க, மருமகன் வந்து வராங்க, மலரும் மாலையோடு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து தமிழர் மருத்துவம். மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்று உண்ணின் என்றார் திருவள்ளுவர். அப்போ வந்து மருந்தே வந்து நம்மளுடைய உணவே வந்து அருமருந்து அப்படின்னு நம்ம மக்கள் வாழ்ந்துருக்காங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடே வந்து அருமருந்தாக இருந்திருக்கு. உணவே மருந்துன்னு அந்த காலத்தில் இருந்திருக்குது, சரிங்களா? இப்போ மருந்தே உணவு அப்படி ஆகிப்போச்சு. சரி, ஓகே. இது சும்மா ஒரு சித்த வைத்தியர் வந்து மீட் பண்ணுறாங்க. அவர் வந்து இவங்களுக்கு நிறையா டீட்டெயிலெலாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது எக்ஸாமில் வரும். எல்லாமே வந்து இதில் வந்து வேறு பட்டை, ஒரு செடியோட வேறு பட்டை, இலை, பூ, கனி எல்லாமே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதை வந்து சொல்கிறாங்க. நம்மளாம் பார்த்திங்கன்னா இப்போ கூட எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்களுக்கு ஹேர் ஆயிலெலாம் பண்ணி கொடுப்பாரு. அவரே கரிசலாங்கண்ணி, துளசி அதெல்லாம் நிறைய போட்டு பண்ணி கொடுப்பாரு. அதை தான் சொல்ல வராங்க. அது வேரும் போடுவாங்க, பட்டையும் போடுவாங்க, இலை தழையிலையும் போடுவாங்க. அப்புறம் வந்து மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை பயன்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலிய கலைகளையும் அறிஞ்சிருந்தாங்க நம்மளோட தமிழர்கள், சரிங்களா? சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் இது எல்லாமே எல்லா மருத்துவ முறைகள் பல உள்ளன. இவை எல்லாம் ஒன்றா வெவ்வேறையா? எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும். சித்தாவா, ஆயுர்வேதம், யுனானி அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே அடிப்படை ஒன்று தான், தமிழர்களுடைய நிலம், சரிங்களா? நிறைந்த பண்பாடும் தத்துவங்களும் அடையுது. நோயெல்லாம் போய் பிசாசுகள் வருகின்றன, பாவ புண்ணியத்தில் வருகின்றன உலகத்தின் பல பகுதிகளில் சொல்லிக்கொண்ட காலத்தில் வந்து தமிழர் தத்துவமான நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போதே வந்து பெரியவங்க தான் வந்து இந்த பேய் பூதம் தமிழர்கள்கிட்டேருந்து தான் வந்தது, அதாவது நம்ம பெரியவங்க கிட்டேருந்து தான் வந்திருக்கு அப்படிலாம் சும்மா சொல்லுவாங்கன்ட்டுலாம் இல்லை. அப்போல்லாம் இவங்களாம் வந்து நல்லா தான் இருந்திருக்காங்க. இடையில இந்த வரலாற்றில் வந்திருப்பாங்களா ஆரியர்கள், அவங்கனால தான் வேதங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்தது. சரி, அது நமக்கு வேணாம். இப்போ வந்து நாட்டு வைத்தியம் பாட்டி வைத்தியமாகவும் மரபு சார்ந்த சித்த வைத்தியமாகவும் மாறி இருக்குது. எல்லாத்துக்குமே அடிப்படை ஒன்று தான், சரிங்களா? அந்த இலத்தலைங்க தான். இந்த இப்படியெல்லாம் இருந்து நாம் எப்படி வந்து பின்தங்கி போகிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொன்ன ரீசன் தான். நம்ம மேலே படையெடுத்து வந்தாங்க. நம்மளுடைய வாழ்வியலோட தத்துவங்கள் எல்லாமே நம்மளுக்கு பிணைந்து கொண்டு தான் இருந்துச்சு எல்லாமே, அறிவியல் தத்துவங்கள்லேருந்து எல்லாமே. ஆனால் வந்து என்னது, எல்லா படையெடுப்புகளாக வந்தபோது அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் புகுத்தினால நம்மளதெல்லாம் ஒவ்வொன்றா பின்தங்கிட்டு வந்துச்சு. சைவம் ஓங்கிய போது சைவ சித்தாந்தத்தின் கூறுகள் கலந்தன. இறுதியில் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அவங்களோட நவீன மருத்துவம் தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. சித்த மருத்துவங்கிறது மரபு வழி. இப்போ எப்படி நம்ம துளசி சாப்பிடுவோம், அப்புறம் அம்மாங்க கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, இன்னும் இருந்துட்டு தான் வருது. இப்போ கிராமத்து சைடுகளில் வந்து இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் இப்போ அதிகமாக வந்து ஆங்கிலேய மருத்துவ முறை தான் வந்து பயன்படுத்திகிட்ருக்கோம்.
மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருது நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, சர்க்கரைக்கு ரத்த கொதிப்பு, மாரடைப்பு, அப்புறம் சமீப காலமாக நிறையா இதுக்கு வந்து இப்போ மறுபடியும் சித்தாக்கே மாறிட்டு வராங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தால் திரும்ப திரும்ப வரக்கூடிய நோய்கள் இருக்குது. அதுக்கு நாட்டு வைத்தியம் நிறைய யூஸ் ஆகுது, சரிங்களா? அடுத்தது வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பச்செந்தூரம் பாறை என்றனர் சித்தர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று நீங்கள் கேட்குறீங்க, மூலிகை மட்டும்தான் யூஸ் பண்ணாங்களா? அது மட்டும் இல்லை, உலோகங்கள் பாசனங்களையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மெயினு நம்ம பழனி முருகன் கோயில் தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது எல்லாருடைய உடல் நலத்துக்கும் இது தேவையில்லை. அவங்க அவங்க வெயிட்டு அவங்களுடைய எங்கே வாழ்கிறாங்க அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி மருந்தோட அளவு வந்து மாற்றி கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அடுத்தது மருந்தே வந்து உணவின் நீட்சியாக இருந்தது, அதனால் சொல்லியிருக்காங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி திருக்குறள், சரிங்களா? நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிறது திருக்குறள். நம்ம வந்து எதுக்கு இப்படி இந்த நோய்கள்லாம் வந்து பெருகிருக்க காரணம் என்ன? நம்ம வந்து இயற்கையை எந்த அளவுக்கு விட்டு விலகி வரோமோ நமக்கு நோய் வரத்தான் செய்யும். அப்புறம் மன அழுத்தம், சுற்றுச்சூழல் அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வரும், சரிங்களா? சுற்றுச்சூழல் கேடு எல்லாமே வரும். அடுத்து வந்து உடல் எடைக்கும் உடல் நலத்துக்கும் தொடர்புக்காக கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? அழகுக்காக மட்டும் எடல் உடையை குறைப்பதும் மிகவும் மெலிவதும் நல்லவை இல்லை, சரிங்களா? நம்மளோட ஆரோக்கியத்துக்காக மட்டும்தான் குறைக்கணும். உணவை குறைப்பது தான் எடல் உடையை குறைக்குமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, எல்லா முயற்சிகள் தான். ஆனால் அவற்றை பின்பற்றுறதுக்கு நம்ம உடல் ஏற்றதாக இருக்குதா அப்படிங்கிறது மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம உடல் எடையை குறைக்கணும். அப்படி இல்லைன்னா நிறையா நோய் வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, அலோபதி மருத்துவம் 4 இருக்குது. யுகம் என்றால் உணவு உண்பதில் சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், சரிங்களா? உணவுக்காக சமையல் அறையில் செலவிடும் நேரத்தை நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும், சரிங்களா? டெய்லியும் 45 மினிட்ஸ் வந்து வாக்கிங் போகணும். அப்புறம் 15 நிமிஷம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, 7 மணி நேரம் தூக்கம், 3 லிட்டர் தண்ணி அருந்ததுனால தான் நம்ம ஆரோக்கியமான உடல் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு அதெல்லாம் வந்து காஸ்ட்லியாக வாங்கி சாப்பிட்றத விட கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்லாம், அதே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவ்வளோதான். இதெல்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தலைக்கு ஓர் உலகம், தலைக்குள்ளே ஒரு உலகம். நம்ம உலகத்துலேயே வந்து மிக வியப்பானது மனுஷங்க மூளை தான். எல்லா உடம்புலையும் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க நோய் குணப்படுத்துறது. அந்த மூளை எப்படி டியூமர் அப்படிலாம் வருது பார்த்தீங்களா?
மூளைக்குள்ளே வர்றது, நம்ம என்ன திங்க் பண்ணுறோம், அதிலோட செயல்பாடுகள்லாம் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது பல ட்ரில்லியன் பில்லியன் மேலே வந்து நியூரான்கள் இருக்குது. அதெல்லாம் சயின்டிஃபிக்காக வந்து பார்த்துடலாம். அதனால வந்து அது புதிராகவே இருக்குது, சரிங்களா? சயின்டிஸ்ட்டு கூட வந்து புரியாத மாதிரி இருக்குது. நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி அறிந்து கொள்வோம். நம்ம உடம்பு நம்ம திங்க் பண்ணுற பொறுத்து தானே நம்மளுடைய மைண்ட் செட் இருக்குது. அதை தான் சொல்ல வராங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுனா அது மனுஷ மூளை தான். அதுக்குள்ளே இருக்க ஒரு செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன், சரிங்களா? அதில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் இருக்குது. 10,000 கோடி நியூரான்கள். இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு எல்லாமே, சரிங்களா? மூளையினோட அமைப்பு தான். பைத்தியமா, அறிவாளியா, இல்லை படிக்காதவனா, படிக்கிறவனா, திறமை இருக்கிறவனா, எல்லாத்தையுமே வந்து நிர்ணயம் செய்கிறது என்னது? நம்மளோட உருவ அமைப்பா, அழகு அமைப்பா? அதெல்லாம் கிடையாது, மூளையின் அமைப்பு தான், சரிங்களா? மூளை வந்து முதுகுத்தண்டிலிருந்து முளைக்குது. முதுகுத்தண்டு இப்படி இருக்கும், அதுலேருந்து தான் நம்ம மூளை முளைக்குது, சரிங்களா? வெங்காயம் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 3 பாகங்களாக பிரிக்கிறாங்க. உள்மூளை, நடுமூளை, பின்மூளை, சரிங்களா? முன்மூளையில் வந்து மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. உடம்பில் உள்ள சிறுமூளை தான் நம் உடலில் உள்ள அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. நம்மளோட உணர்ச்சியும் உடல் அசைவுகளையும் கட்டுப்படுத்துறது சிறுமூளை. மூளையின் உணவு. ரொம்ப பசி உள்ளது. பசி உள்ளதென்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற பசியிலே உயிர் வழி பசி. நம்ம உடம்புக்கு எப்படி வந்து சாப்பாடு தேவையோ மூளைக்கு வந்து காற்று, சரிங்களா? ஆக்சிஜன் தேவை. மூளைக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு 800 மில்லி லிட்டர் ரத்தம் வந்து தேவைப்படுது அதுக்கு, சரிங்களா? உடம்பின் எடையில் 5ல் 1 பகுதி என்னது பங்கே இருந்தாலும் அது குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில், நம்ம உடம்போட மொத்த தேவையில் 5ல் 1 பாகத்தை மூளையை வந்து அபகரிச்சுக்கிறது, சரிங்களா? அது ஏன்னா தனக்கான ஆற்றலை வந்து அதனால் சேர்த்து வைக்கிறதுக்கு இடமில்லை. அதனால தான் குருதியோட்டம் எப்போதுமே வந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையும் நம்மளோட உடல் இயக்கம் நம்ம வந்து நிறைய பாங்களை நம்ம விரும்பும்படி செயல்படுத்துகிறோம். கையை ஆட்டுறோம், பரதநாட்டியம் ஆடுறோம், டான்ஸ் ஆடுறோம், மூக்கு தொடுறோம். இதெல்லாமே வந்து மேலேருந்து நம்ம திங்க் பண்ணுறோமா, திங்க் பண்ணுறதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். இங்கேருந்து நடக்கிறோம், ஓடுறோம். ஆனால் இந்த தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை வந்து இப்படி தொட்டோம்னா விஸ்க்குன்னு கை எடுக்கிறது, அது எல்லாம் வந்து மேலே இடத்துக்கு போய் யோசிச்சுட்டு இருக்க முடியாது. அவசரத்துக்கெல்லாம் வந்து தானாகவே வந்து அந்த முகுளம் செயல்படுறதுனாலே இருக்குது. அதனால நமக்கு மூளை இல்லைனாலும் முதுகுத்தண்டு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த கொட்டாவி, வாந்தி, தும்மல் எல்லாம் தானாக வரும், சரிங்களா? தலைப்பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்களை வெளிச்சத்திற்கு ஏற்றபடி கண்களை திறக்கிறது, தலையை திருப்புறது, கண்களை நிலைநிறுத்தி ஆகியவற்றை நிலைநிறுத்திக்கிறது எல்லாமே வந்து மூளை பார்த்துக்கொள்ளுது, மூளை வந்து பார்த்துக்குது. ஆனால் ஏப்படுறது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி இதுக்கெல்லாம் வந்து மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு வந்து இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மூளையின் லெஃப்ட் ரைட், சரிங்களா, வலது இடது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் வந்து இடவல மாற்றம் வந்து இருக்குது. வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்கத்து, நல்லா பாருங்கள். லெஃப்ட் சைடு இருக்கிற செய்திகள் மூளையோட வலப்பக்கத்திற்குமே, அப்புறம் வலப்பக்க செய்திகள் வந்து மூளையின் இடப்பக்கத்துக்கும் வந்து சேமித்து வைக்கிறது. சரிங்களா? ஆப்போசிட்டில் வந்து இதாகுது. நம்மள பெரும்பாலானவங்க வந்து ரைட் ஹேண்டில் தான் வந்து எழுதுற காரணம் நம் மூளையின் இடது பகுதியின் அதிகப்படியான பாதிப்பினால்தான். சரியா? இடது பாதி தான் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதி சிந்திக்க இதெல்லாம் உதவுது. அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்றவற்றில் சிறந்து இருப்பதெல்லாம் வந்து இடது பகுதி தான் பார்த்துக்குது. சரிங்களா? நம் மொழி அறிவு கூட இடது பகுதி தான். ஆனால் இடது பாதி அண்ணன்னா வலது பாதி தம்பி. இந்த பாதியால் தான் வந்து நம்ம வடிவங்களை வந்து உணர்றோம். அடுத்தது என்னது? கவிதை எழுதுறது, படம் போடுவது, நடனம் ஆடுறது, நடிப்பது எல்லாமே வந்து அதாவது வலது பக்கம் தான், ரைட் சைடு. வலது பாதி சரியில்லைன்னா வீட்டுக்கு வழி போகிறதுக்கு தெரியாமல் நம்ம திண்டாடுவோம். சரிங்களா? வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவங்க தான் வந்து நடிகராகவும், சிங்கராகவும், நடன கலைஞராகவும், இசைக்கருவிகளை கையாளுபவராகவும் இருப்பாங்க. இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவங்க வந்து மேக்ஸுக்கு கணக்காசிரியர்களா, இந்திய ஆட்சி பணி படிக்கிறீங்களா, படிப்பு சாக்கிறீங்க வந்து என்னது இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பாங்க. ஒரு சிலர் ரெண்டுமே சமமாக இருப்பாங்க. இந்த சாய் பல்லவி பார்த்திங்கன்னா டாக்டராகவும் இருப்பாங்க, நடன கலைஞராகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே சகல கலையும் தெரியும் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது மூளையும் உணர்வுகளும். நம்மளை வந்து எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன நாமளே சிந்திச்சு பார்க்கலாமா? கோவமாக இருப்போம், பாசமாக இருப்போம், அன்பாக இருப்போம், வியப்பாக இருப்போம், வெறுப்பாக இருப்போம். அந்த மாதிரி நிறைய உணர்ச்சிகளை வந்து நம்ம முகம் காட்டுது. மனுஷனுக்கு முகத்தில் தான் உணர்ச்சி காட்டும் திறமை அதிகமாக இருக்குது. நம்ம ஃபேஸ் வந்து டல்லாக இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அது இதுதான். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. மிருகங்கள்லாம் வந்து ஏதோ 1-2 மட்டும் தான் காட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறதி என்பது சில நினைவுகள் மற்ற நினைவுகளுடன் குறுக்கிட்டு அவற்றை அழிப்பது என்று ஒரு சிலர் கருதுறாங்க. அப்படி இல்லை. பொதுவாக நம் உயிர் வாழ தேவையான செய்திகளை நம்ம வந்து கூடிய சீக்கிரம் மறக்க மாட்டோம். நம்ம பேர், நண்பர், உறவினர், மேலதிகாரிங்க அவங்க பேரெல்லாம் நம்ம மறக்கிறது இல்லை. சரிங்களா? நம்ம திரும்ப திரும்ப ஒன்று நினச்சிட்டே இருந்தோம்னா அது மறக்காது. மூளையும் நினைவாற்றலும். நினைவாற்றல் மூளையின் மற்றொரு விந்தை. சரிங்களா? ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களிலிருந்து நம்ம எக்ஸாம் படிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுக்கு இந்த நினைவாற்றல் ஒரு தடவை படித்தாவே நினைவுந்துட்டா நினச்சி பாருங்கள். இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அதிசயம். மனிதனோட நினைவாற்றல் வந்து ஒரு கணிப்பொறி, கம்ப்யூட்டர் இல்லைன்னா நூலகத்துடன் வந்து சிலர் வந்து கம்பேர் பண்ணுவாங்க. நம்ம ஓரிடத்தில் போட்டு வைத்து புலன்களிலிருந்து வரும் செய்திகளை மூளை வந்து தற்காலிகமாக ஒரு இடத்துல போட்டு வைக்குது. அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் வந்து குறுகிய நாள நினைவுக்கு வந்து அனுப்பப்படுது. தற்கால நினைவில் புதியதாய் செய்திகள் வந்து ஏதோ ஒன்று உள்ளே போச்சுன்னா பழைய செய்திகள் வந்து அது அழிஞ்சிரும். சரிங்களா? ஆனால் திரும்ப திரும்ப அதை நினச்சி பார்த்துட்டே இருந்தோம்னா அதை வந்து நினைவில் வந்து நிறுத்திக்க முடியும். அதை தான் சொல்கிறாங்க, தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தேர்ச்சி பெறும் நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்புது. மறுபடி மறுபடி படிச்சுட்டே இருக்கிறனால தான் நமக்கு மைண்டில் நிறைய நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து அவசரம் இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை வந்து மூளை எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். 90 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம மனநிலையம் வந்து மாறிட்டே இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பு, கொஞ்ச நேரம் பகல் கனா, இப்படி தான் மாறி மாறி நம்ம வாழ்கிறோம். பகலிலும் சரி இரவிலும் சரி அந்த நிலை வந்து அப்படி தான் வந்து மாறிட்டுருக்கும். சாரிங்க, இந்த அதுக்குள்ளேயும் மூளையும் தன்னுணர்வும் விட்டுட்டோம். நம்ம சிலர் வந்து அமுக்காம்பை பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் பெயர் எது வேணாலும் இருக்கலாம், சின்ன குழந்தையிலிருந்து தான் நான் என்ற உணர்வு நிச்சயம் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த தன்னுணர்வு தான் மனதில் செயல்பாடுகளை வந்து மனதின் செயல்பாடுங்கிறாங்க. தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போது இதன் பல நிலைகளை நம்ம வந்து சந்திச்சிருப்போம். சிலர் வந்து மத்தியான தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போது அமுக்குவான் வரும், அதுதான் அமுக்காம்பைன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. நினைவு வந்து வந்துடும், ஆனால் கை கால் மட்டும் அசைக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம முழிச்சிட்டு தான் இருப்போம், நம்மளோட எதுவுமே இயக்க முடியாது. பேய் போட்டு அமுத்திடுச்சுன்னு சொல்லுவாங்க அதையே. அப்படிலாம் இல்லை, இது வந்து மூளையின் ஒரு பகுதியான செயல்பாடு. நம்ம வந்து காரு பைக் ஓட்டிகிட்ருப்போம், நம்ம வந்து கரெக்டாக அதே மைண்ட் செட்லேயே இருப்போமா? நாம் ஒரு வேறு சிந்தனை இருப்போம். ஆனால் கீர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணிவது என்ற மற்ற ஒரு விதத்தில் வந்து நம்ம ஒரு மூளை வந்து பல விதத்தில் யோசிக்கும். சரிங்களா? இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறோன்னா முழு கவனமாக படிச்சுட்டு இருப்போமா? ஏதாவது ஒன்று நம்ம திங்க் பண்ணிட்டு தான் இருப்போம். சரிங்களா? மனுஷன் வந்து தன்னோட வாழ்நாளில் 20 வருஷம் வந்து தூங்குறானாமா. 20 வருஷம் தூங்குறான். 3 லட்சம் கனவுகள் காண்கிறான். 3 லட்சம் கனவு. நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளோட முக்கிய நிலை. சரிங்களா? கனவுங்கிறது மனசில் உள்ள நினைவலைகளை வந்து அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வந்து வகைப்படுத்தி வரிசை காட்டும். நம்ம எதுவாவது நினச்சிட்டே படுத்தோம்னா ஒரு சிலருக்கு கனவு அப்படியே வந்துடும். மூளையும் கற்றலும் மொழியை இலக்கண விதிப்படி வந்து பேசுகிறதுக்கு மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சரிங்களா? சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு வந்து மன்றாடி சொல்லி கொடுத்தும் இதை வந்து இந்த திறமை வரல. மொழி ஆராய்ச்சி வந்து இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்கிறார்கள். நம்ம ஸ்பூனில் சாப்பிட்றது, சைக்கிள் ஓட்டுறது, இது எல்லாமே வந்து அனுபவ அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம விஞ்ஞானிகள் எது எப்படியோ கற்பது நம் மூளையில் மாறுதலை வந்து ஏற்படுத்துது என்பது பரிசோதனை மூலமாக வந்து கண்டறிந்த உண்மை. நல்லா பாருங்கள், கற்பது நம் மூளையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. இது எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, லைஃப்பில் யூஸ் ஆகும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம டெய்லியும் கற்கிறோம், கற்ற வித்தைகளை மாற்றி அமைச்சு கொள்கிறோம். அப்புறம் கற்க கற்க நியூரான்களின் இணைப்புச் செல்கள் அதிகமாகி கொண்டே வருது. மூளைகளின் எடை கொஞ்சம் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றது என்பது மட்டும் உறுதி. சரிங்களா? இது எழுதுனது சுஜாதா. சுஜாதாங்கிறது இப்போ ஒரு பையனோட பொண்ணோட பேர் இல்லை, சரிங்களா? ஜென்ஸோட பேர் தான். ரங்கராஜன். இவர் வந்து நிறையா எப்படி சொல்கிறது, புனைக்கதைகள், திரைப்பட கதை, வசனம், பல துறைகளை வந்து பணியாற்றுகிறார். மின்னணு வாக்கு எந்திரம், அடுத்தது வந்து மின்னணு வாக்கு எந்திரம் வந்து உருவாக்குற பணியில் இவருக்கும் வந்து பங்கு இருக்குது. இவர் எழுதிய நூல் வந்து என் இனிய இந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் அப்படிங்கிறது வந்து எழுதியிருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து இலக்கணம் பார்த்துடலாம். அடுத்து வந்து எச்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். இயல் 3, சாரிங்க, லாஸ்ட்டு பார்க்க போகிறோம். எச்சம்னு என்னது? படித்தான், படித்த, படித்து. படித்தனா பெயரெச்சம், படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா வினையெச்சம். படித்தான் என்னும் சொல் முற்று பெறுது. படித்தான் அது முடிஞ்சு போச்சு, வினை முற்று. சரிங்களா? ஏதாவது எப்படின்னா படித்து ஆகிய சொற்களில் வரும் பொருள் வந்து முற்று பெறல. இவ்வாறு பொருள் மற்றும் பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் வந்து எச்சம்னு சொல்லுவாங்க. எச்சத்தை வந்து வினையெச்சம், பெயரெச்சம் ரெண்டு வகையை பிரிக்கிறாங்க. பெயரெச்சம்னு என்ன? படித்து என்னும் சொல்ல வந்து மாணவர், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களின் ஒன்றை கொண்டு முடியும். படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். சரிங்களா? தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு அதையும் ரெண்டு வகையை பிரிக்கலாம். எழுதிய கடிதம் தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல்லு வந்து எழுதலுங்கிற செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக வந்து காட்டுது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டிட்டாங்கன்னா, அது வந்து தெரிகிற மாதிரி காட்டாங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா சிறிய கடிதம் அப்படின்னா இந்த தொடரில் வந்து சிறிய எண்ணம் சொல்லுன்னு செயலை வந்து காலத்தையோ வந்து அறிய முடியல. அதனால வந்து இது என்ன சொல்கிறாங்க, குறிப்பு பெயரெச்சமாக வந்து சொல்கிறாங்க. அடுத்து வினையெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இதையுமே தெரிநிலை, குறிப்பு, வினையெச்சம் ரெண்டு வகையை பிரிக்கிறாங்க. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுறது வந்து தெரிநிலை வினையெச்சம். மெல்ல வந்தான் அப்படிங்கிறது காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வருவது வந்து குறிப்பு வினையெச்சம் சொல்கிறாங்க. முற்றெச்சங்கிறது வள்ளி படித்தனை தொடரில் வந்து படித்தனல் என்னும் சொல் வந்து படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருது. ஆனால் இத்தொடரில் வந்து படித்தனல் என்னும் சொல் வந்து படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருது. இது வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினை கொண்டு முடிகிறனால வந்து முற்றெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம். Thank you.